கோழி கூட கொக்கரக்கோன்னு கூவுறதுக்கு எந்திரிச்சிருக்காது. ஆனால் என்ன 4 மணிக்கெல்லாம் வேளாங்கண்ணிக்கு கிளம்பலான்னு எழுப்பி விட்டாங்க. கொஞ்சம் நிலக்கடலெல்லாம் நைட்டே அவிச்சு வச்சு உஷாராக தூங்கிட்டேன். நேற்று பண்ண கேக்குன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பி சீவி சிங்காரிச்சு அழகாக கிளம்பி காரில் உட்காந்த நான் ஒரு 10வது நிமிஷத்துலேருந்தே வாமிட் பண்ண வண்ணமாக தான் இருந்தேன். சரி, நம்ம வாய் சும்மா இருக்கிறதுனால தான் இப்படி தான் சதி நடக்குது, எடுங்க அந்த கட்டப்பைய அப்படின்னு அரைச்ச வாய் தான் நிப்பாட்டவே இல்லை இறங்குற வரைக்கும். அப்புறம் இந்த கடலை மாதுளை இதெல்லாம் யாராட்டி நமக்கு உரிச்சு கொடுத்து அப்படியே வாயில் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே பாசம் அதிகம். எனக்கெல்லாம் எங்கள் அம்மா தான் உரிச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் லியான்றவங்களுக்கு உரிச்சு கொடுக்குறேன். இது ஃபேமிலி ட்ரிப் தான். சென்னையிலேருந்து அத்தை மாமா எல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து பெங்களூர்லேருந்து போயாச்சு. உள்ளே இறங்கி சாப்பிட்லாம் நல்ல மீல்ஸை வாங்கிட்டு அப்பளத்தை சைடில் வச்சுட்டு சோத்தை போடுறதுக்குள்ளே அப்பளத்தை திருடிட்டாங்க. அப்புறம் அதை காப்பாற்றி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அழகிய பறவையாக சுற்றிட்டு இருந்தேன். அடுத்த 5வது நிமிஷம் அடிக்கிற வெயிலில் சுருண்டு சின்ன பின்னமாக போயிட்டு என்ன ஒரு வெயில். ஆனால் வந்து என்னால் ஒரு கோயில் தான் போக முடிஞ்சது. கடவுளே, நான் ஈவினிங் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமில் வந்து தஞ்சம் ஆகிட்டேன்ப்பா நான்.